நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வருட பொங்கலுக்கு, அதாவது 2024 பொங்கலுக்கு இன்னும் ஒரு மாதம் கூட கிடையாது. இப்போ இந்த பொங்கலுக்கு 4 படங்கள் கடுமையாக மோதிக்கிறாங்க. lal salaam, ayalaan, அப்புறம் கேப்டன் மில்லர், அரண்மனை 4 அப்படின்னு. இதில் அரண்மனை 4 ஏற்கனவே தள்ளி போயிடுச்சு ரிலீஸ் தேதி. இப்போ 3 படங்கள் தான் மோதும் அப்படிங்கிற நிலமையில நாமளே ஒரு கருத்தை சொல்லியிருந்தோம். என்ன அப்படின்னா, lal salaam படம் super star rajini படம், அந்த படம் ரிலீஸ் கிடையாது, பொங்கலுக்கு இந்த படம் தள்ளி போகுது. அதாவது பொங்கலை விட இந்த படம் தள்ளி போகுது. எங்கே அப்படின்னா ஜனவரி 26ஆம் தேதி குடியரசு தின விழா அன்று அந்த படம் தள்ளி போகுதுன்னு சொல்லியிருந்தோம். இப்போது என்ன காரணம் அப்படிங்கிற தகவலும் கிடைச்சிருக்கு. அதாவது இந்த படத்தோட ஓடிடி ரைட்ஸை வந்து இன்னும் வாங்கல மாதிரியான தகவல்லாம் ஓடுது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் எல்லோரும் எதிர்பார்த்த மாதிரி super star rajinikanth அவர்கள் கஸ்ட் ரோல் தான் பண்ணியிருக்காரு. இந்த டீசர் ட்ரைலரில் காட்டின மாதிரி அந்த படம் முழுக்க வர மாதிரி வாய்ப்பே கிடையாதாம். கிட்டத்தட்ட இந்த படத்துலேயே மொத்தம் ஒரு 15 to 20 நிமிஷம் தான் வருவாராம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ரீசனுக்காகவும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வாங்குறதுக்கு தயக்கம் காட்டுறதா தகவல் வருது. அப்படி rajini அவர்கள் jailer மாதிரி படம் முழுக்க வர மாதிரி இருந்தால் அதோட பிஸ்னஸே வேறு லெவலாக இருக்கும். ஆனால் எப்படி கண்டுபிடிச்சாங்களோ தெரில, கஸ்டோல்னா அதே கஸ்டோல் தான், படம் முழுக்கவோ இல்லை பாதி படமோ rajini வரல அப்படின்னு தெரிஞ்சுட்டு தான் இந்த வியாபாரிகள் கொஞ்சம் பின்வாங்குறதா அப்படியும் ஒரு தகவல் வருது. எது எப்படியோ lal salaam பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுதில்ல கிட்டத்தட்ட 99.9% சந்தேகம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க.